வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரான் பிரியாணி செய்ய போகிறோம்ப்பா. இது அதுக்கு தேவையான பொருள் இந்த இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த இப்போ அடுப்பு ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம்ப்பா. இந்த அம்மா வட்டையை வச்சிடுறேன், வட்டை காயட்டும். இந்த கடலெண்ணெய் தான்ப்பா, இந்த 100 எண்ணெய் ஊற்றுறேன் பார்த்து. இந்த 50 நெய், இந்த பிரிஞ்சி இலை 2 போட்டுருவோம்ப்பா. இந்த கல்பாசி 1, கிராம்பு 2, இந்த அன்னாச்சி பூ 2, கிராம்பு 3, ஏலக்காய் 2. அந்த வெங்காயத்தை போட்டுருவோம்ப்பா. 1/4 கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன்ப்பா. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும்ப்பா. இதான் நல்லா வதங்கிருச்சுப்பா. இந்த பாருங்க, இந்த கலர் மாறி வந்துருச்சு, பொன்னிறமாக கலர் மாறி வந்து. மல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி பிடிச்சி பிடிப்பா, ரெண்டையும் ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த போட்டுருவோம். அடுத்து இந்த மிளகா பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, இதை போட்டுருவோம்.
பச்சை மிளகா ரெண்டு சொல்லி போடுங்க.
இந்த பச்சை மிளகாப்பா இந்த 2 போட்டுக்கிறேன். இந்த இஞ்சி வெள்ளைப்பூடுப்பா 2 ஸ்பூன் போட்டுருவோம். இந்த 2 ஸ்பூன்ப்பா. இந்த தக்காளிப்பா 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்தா போட்டு. இந்த 100 தயிர்ப்பா இந்த ஊற்றுறேன் பார்த்துக்கோங்க. இந்த பிரியாணி பொடிப்பா அம்மா வீட்லேயே அரைச்சி வச்சது, இந்த அரை ஸ்பூனு போட்டுருவோம்.
இந்த நல்லா வதங்கிருச்சுப்பா. இந்த பாருங்க, தக்காளி வெங்காயம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த பாருங்க, இந்த உலக்கு ஒரு உலக்கு அரிசி எடுத்திருக்கேன், 1.5 உலக்கு தண்ணி ஊற்றுறேன். இந்த ஊற்றுறேன் பார்த்துக்கோங்கப்பா. அரை உலக்கு, 1.5 உலக்கு ஊற்றியாச்சு. இது நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும்பா. இந்த மூடி வச்சுருவோம், ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. இந்த மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த பிரானுப்பா மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன், இந்த போட்டுருவோம்ப்பா. இதை முதல்ல நாங்கள் இறாலுந்தேன்னு சொல்லுவோம்ப்பா, இப்போ வந்து பூரா பிரான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும்பா. இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். இந்த பார்த்துக்கோங்க, தேவையான உப்பு மூடி வச்சுருவோம். இப்போ தான் ஓப்பன் பண்ணிடுவோம்ப்பா. இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வந்துருச்சு. தான் இந்த போட்டுருவோம் அரிசி. அரிசி போட்டோம்ப்பா. இந்த பாருங்க, லைட்டாக அப்படி கிண்டிக்கிறணும். கொஞ்ச நேரம் அப்படியே தண்ணியும் அரிசி அப்படியே வெந்து வரட்டும். இந்த பாருங்கப்பா, தண்ணியும் அரிசியும் நல்லா ஒன்று போல பின்னி வந்துருச்சு பாருங்க. இது வந்து அம்மா வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் உரப்பு நாங்கள் கம்மியாக சேர்ப்போம், அதனால நான் அளவு கரெக்டாக போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வந்து காரம் உப்பு கொஞ்சம் கூட வேணும்னா அளவு மட்டும் கொஞ்சம் கூட்டிக்கோங்கப்பா. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த அரை பழம் புழிஞ்சு வச்சுருக்கேன், இதை ஊற்றிடுவோம். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம அப்படியே தம்பு போட்டுற வேண்டியதே. மூடி ஒரு 15 நிமிஷம்ப்பா தம்பில் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் சிம்மில் வச்சுட்டுப்பா, ஒரு பழைய தோசைக்கல் இருந்தால் அடியில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்லேயே இருக்கணும். இந்தாங்க இந்த தம்பு. இப்படி ஒரு கல் இருந்தால் மேலே கவுத்தி வச்சுருங்க. இப்போ 15 நிமிஷம் ஆச்சுப்பா. நம்ம தம்பு போட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எடுத்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா உடையாமல் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி தான் போட்டுங்க. லேசாக இப்படி கிண்டி விட்டுறணும்பா. பார்த்தீங்களா, அருமையாகவும் பிரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அடியே பிடிக்கல பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கேவும் அம்மா சொன்ன அளவே இப்படி செஞ்சு இந்த பிரியாணியை ரெடி பண்ணுங்க, அருமையாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. சூடான பிரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி அம்மாட்ட உங்களுக்கு என்ன பிரியாணி வேணாலும் கமெண்டில் கேளுங்கப்பா. அம்மா அடுத்த வீடியோவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.